ஏ அப்பா, என்ன மழை பெய்யுது! இன்னும் ஒரு 2 நாளைக்கு இப்படி மழை பெஞ்சதுன்னா நல்லா ஸ்கூல் எல்லாம் நல்லா லீவ் விட்டு சூப்பரா இருக்கும். மழை மழை கொஞ்சம் நிக்காம பேஞ்சிட்டே இரு, என்ன நின்னுட்டு போயிடாத. ஸ்கூல் எல்லாருக்கும் லீவு தான், ஆனா எங்களுக்கு தான் ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு வச்சு அறுத்துட்டு இருக்காங்க. கடுப்பாயிட்டு இருக்கு பச்சை. யாரு தான் அந்த ஸ்கூலு புக்கெல்லாம் கண்டுபிடிச்சாங்களோ தெரியல.
ஏ தீபி, போய் பாட்டிக்கு கொஞ்சம் வெண்ணி எடுத்துட்டு வாடி.
பாட்டி கொஞ்சம் சும்மா இருக்கியா? நானே வெளியே மழை பார்த்துட்டு இருக்கேன். சும்மா அது வேணும் இது வேணும்னு காட்டிட்டே இருப்பியா என்கிட்ட? போ அங்கிட்டு.
ஏன் நீ இப்படி பேசுற? வெண்ணி தானே கேட்டேன்.
பாட்டி உனக்கு நல்லா குளிர்துன்னு நினைக்கேன். நீ போய் பெட்ரூம்ல போய் தூங்கு.
இவ்வளோ நேரம் படுத்துட்டே தானடி கிடந்தேன், ஒய்யாம அப்படி இருக்க முடியுமா?
பாட்டி எங்க பாட்டி எல்லாம் பாத்தில, அவங்களுக்கு தலையெல்லாம் ஒரு சொட்டு கூட வளமுடி இருக்காது. ஆனா உங்களுக்கு நிறைய இருக்கு பாத்துக்கோங்க.
அதுக்கு என்னடி பண்ணணும் இப்போ?
டை இருக்குல்ல, அதை வாங்கி கொஞ்சம் தேய்ச்சி விடு. அப்ப நீ நல்லா யூத்தா இருப்ப.
என்ன பேச்செல்லாம் பேசிட்டு இருக்காமா இவ, வாய் சும்மாவே இருக்க மாட்டேங்குது இவளுக்கு.
பாட்டி பாட்டி, உன் தலை ஃபுல்லா நான் கலர் அடிச்சு விடவா?
ஏட்டி சும்மா இரு, எனக்கே குளிரா இருக்குன்ட்டு இருக்க நீ ஒன்று.
பாட்டி கலர் மட்டும் அடிச்சோன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான். எங்க அம்மாவோட சூப்பரா இருப்ப நீ.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாண்டி, போய் கொஞ்சம் போர்வையாவது எடுத்துட்டு வாடி. இந்த குளிர் என்னால் தாங்க முடிய மாட்டேங்குது. பெட்ரூம்குள்ளேயும் தண்ணியாக வந்துட்டு இருக்கு, அங்கேயும் உட்கார முடிய மாட்டேங்குது.
பாட்டி நீ போ, உன் ரூம்ல போய் தூங்கு. அப்பதான் உனக்கு நல்ல குளிர் இல்லாம இருக்கும். நீ இங்க இருந்தா வச்சுக்கோ, என்ன வேலையை விட்டே இருப்பிய.
பாட்டிக்கு இதை கூட நீ செய்ய மாட்டியாடி? என் தீபி, நீ சின்ன பிள்ளையா இருக்கையில உன்னை நான் தானடி தூக்கி வளர்த்தேன். இப்போ எனக்கு கூட நீ ஒரு வேலை பார்த்து தர மாட்டேங்கிறிய.
அட போ பாட்டி, நீ ஏதாவது சொல்லிட்டே தான் இருப்ப. நான் போய் மழையை ரசிக்க போறேன். மழை எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியில, கொஞ்சம் பார்த்து ரசி பாட்டி.
அடி போடி அங்கிட்டு. இவ ஒருத்தி. அஞ்சலி, ஏ பூமாரி, எங்கடி இருக்கியா?
பாட்டிக்கு எங்க அம்மாவை கூப்பிடுறதா மட்டும் வாய்ஸ் என்ன ஓச்சமா வருது. ஆ ஆ ஆ
பூமாரி பார்த்து உட்காருமா, இப்போ தானே காலில் அடிபட்டுருக்கு.
ஆ சரி பாட்டி, நான் பார்த்து தான் உட்கார்ந்தேன். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மழையை பார்த்துட்டு இருக்கீங்களோ? அழகா இருக்கு. ஆமா பின்ன இங்க வந்து உட்கார்ந்து மழையை பார்க்காம உன்னைய பார்த்துட்டு இருப்பாங்க. இப்ப எதுக்கு தேவையில்லாம இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க தீபி? நீ தான் வந்து ஒண்ணுன்னா பேசிட்டு இருக்க. உனக்கு தான் கால் நடக்க முடியல, உள்ள போய் இருக்க வேண்டின. எதுக்கு வந்தியாங்க? நான் சும்மா மழையை பார்க்கலான்ட்டு வந்தேன். சும்மா ஏதாவது சொல்லிட்டே இருப்பியா? அமைதியாவே இருக்க மாட்டேன்.
ஏ அஞ்சலி,
என்னாச்சு பாட்டி, உங்களுக்கு ஏதாவது வேணுமோ? நான் போய் எடுத்துட்டு வரவா?
வேணாம்மா, நீ நடக்க முடியாம இருக்கில. அஞ்சலி.
அஞ்சலி சித்தி வேலையா இருக்காங்க உள்ள. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க பாட்டி, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
வேணாம்மா, நீரு.
பாட்டி, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன் உங்களுக்கு. உடனே நல்லா உருட்டுவாளே, நடிப்புக்காரி கள்ளி. என்னத்த கூப்பிட்டீங்களா?
ஏண்டி உள்ளூர்ல இருக்கியா இல்ல வேற எங்கேயாச்சும் போயிட்டியாடி?
ஏன் அத்தை அப்படி கேக்குறீங்க?
பின்ன எவ்வளோ நேரம் நானும் கூப்பிட்டுட்டு இருக்கேன் உன்னை.
இல்ல அத்தை, வேலை கிடந்துச்சு. நீங்க கூப்பிட்ட சவுண்டு கேட்கவே இல்லை. அதான் அவ இருக்காள்ல தீபி, அவகிட்ட ஏதாவது வேணும்னா கேட்டுக்கிட வேண்டியதானே?
யாரடி நீ? உன் பொண்ணு தானே? அவ நல்ல உதவி செஞ்சா. எனக்கு கொஞ்சம் வெந்நீர் எடுத்துட்டு வாடி, உடம்புலாம் குளிருது.
ஏண்டி தீபி, பாட்டி வெண்ணி கேட்காங்கல்ல, எடுத்து கொடுக்க வேண்டியதானே? ஆமா, நம்ம கேட்கறதெல்லாம் இவங்க செய்யற மாதிரி. டான்ஸ் நான் தான் முன்னாடி நின்று ஆடணுன்ட்டு சொன்னேன், அதை மட்டும் இவங்க கேட்டாங்களாமா? நம்ம மட்டும் இவங்க சொல்றது எல்லாத்தையும் கேட்கணுமா? ஏட்டி ஒன்றை தானே கேட்குறேன். எம்மா தூர போறியா கொஞ்சம், நான் மழை பார்த்துட்டு இருக்கேன். இருடி உனக்கு இருக்கு. பாட்டி, எங்க ஸ்கூல்ல நாளை கழிச்சு ப்ரோக்ராம் நடக்க போகுது பார்த்துக்கோங்க.
தெரியுமா பூமாரி, என்ன செய்யறது, நீ தான் ஆட முடியாம போச்சு.
பாட்டி எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு பாட்டி. ஆனா அந்த ப்ரோக்ராமுக்கு நானும் போகணுன்ட்டு ஆசையா இருக்கு. என்னால தான் ஆட முடியல. சரி, அங்க ஆடுறவங்களையாச்சும் பார்க்கணும்ல.
அங்கெல்லாம் நீ போக வேணாம்மா. ஏற்கனவே இப்போ தான் நீ கொஞ்சம் உடம்பு தேறி வந்துட்டு இருக்க. மழை வேற பெஞ்சிட்டு கிடக்குது, போக வேணாம் சரியா?
ஆமா, அப்படியே நீ வந்து அந்த சுஜி ஆடுறத பார்க்க போறியா? நான் மட்டும் ஃபர்ஸ்ட்ல நின்று டான்ஸ் ஆடினேன்னு வச்சுக்கோயேன், அப்படி இருந்திருக்கும். நீ எதுக்கு ஃபர்ஸ்ட்ல நின்று டான்ஸ் ஆட போற? நீ தான் உனக்கு விருப்பம் இல்லைன்னு அன்னைக்கே சொல்லிட்டீல. ஆமா, நீ பாத்தியோ எனக்கு விருப்பம் இல்லாத. நீ தானே அன்னைக்கு சொன்ன எனக்கு விருப்பம் இல்லை, அந்த ட்ரெஸ்ஸை நீயே போட்டுக்கோ, நீயே டான்ஸ் ஆடிக்கோன்ட்டு. சும்மா நிறுத்து. நீ சுஜியை தான் முன்னாடி நின்று ஆட சொல்லணுன்ட்டு முன்னாடியே எனக்கு தெரியும் நல்லா. நீ என்னை பழி வாங்குறதுக்கு தானே நீ அப்படிலாம் பண்ண. பழி வாங்கினா? நான் எங்க ஒன்று பழி வாங்கினேன்? எனக்கு ஒரு வேலை இல்லை பேரு, என்னாலே டான்ஸ் ஆட முடியல, நான் எதுக்கு ஒன்றை பழி வாங்கணும்?
ஏம்மா விடுங்கம்மா, நீங்கள் சின்ன வயசுலேருந்து எதுக்கு எடுத்தாலும் சண்டை.
அத்தை, சூடா டீ போட்டிருக்கேன், இதை குடிங்க. உங்களுக்கு குளிருன்னு வேற சொல்றீங்கல்ல.
ஏண்டி சொல்லாததை மட்டும் செய். அப்போ இருந்து இப்போ வர இதே தான் உனக்கு வேலையா போச்சு. நான் உன்கிட்ட வெண்ணி தானடி கேட்டேன், இது என்னதுடி?
இல்ல அத்தை. தீபி பல்லு இருக்காது சொல்லிட்டேன், சிரிச்சுக்கிட்டு நின்று நாங்க நின்று.
ஏண்டி நான் உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன், நீ என்ன அவளை அலட்டுற மாதிரி என்ன அலட்டுறியோ?
ஐயோ அத்தை, என்னத்தை சொல்றீங்க? நான் எதுக்கு உங்களை அழட்ட போறேன்? அவ தான் தேவையில்லாம சிரிச்சிட்டு இருக்கா, அதுக்காக தான் சொன்னேன். பாட்டி, உங்களுக்காண்டி தானே சித்தி டீ எல்லாம் போட்டு கொண்டு வந்திருக்காங்க, அப்படி சொல்லாதீங்க, வாங்கி அதை குடிங்களா.
சரி கொடு.
தீபி மாடு வரட்டும் இன்னைக்கு. எப்போ அன்னைக்கு என்ன இப்படி குளிரா இருக்கு? ஆமா சித்தி, சரியான குளிரா இருக்கு இன்னைக்கு. காலையில எஞ்சிக்கலே அப்படி இருந்துச்சு, அப்புறம் வந்து பார்த்தா நல்ல சாரலா தூவிட்டு இருக்கு. ஆமா ஆமா, இன்னைக்கு இந்த சாரலுக்கு கஞ்சி குடிச்சா எப்படி இருக்கும்? ஆ, செம்மையா இருக்கும் பூமாரி. பேசாம இன்னைக்கு எல்லாருக்கும் கஞ்சி போட்ட வேண்டியதுதான். ஆமா, கஞ்சியா? அதெல்லாம் யாராச்சும் குடிப்பாங்களா?
ஆஹா, எனக்கு வேணாம்ப்பா. ஆமா, அதானே பார்த்தேன். எல்லாரும் ஒரு விதமா யோசிச்சா நீ மட்டும் தனிப்பட்ட விதமா யோசிப்பியே. ஏண்டி, கஞ்சி நல்ல உணவு தானே, அதை சாப்பிட்றதுல உனக்கு என்ன வந்துச்சான்? இங்க பாரு, கஞ்சி வேணாம் ஒன்றும் வேணாம் பார்த்துக்கோ, சும்மா கஞ்சி கஞ்சின்ட்டு. நான் வேற ஈரலை வேக போட்டிருக்கேன். இன்னைக்கு பேசாம ஈரல் கஞ்சி இந்த ரெண்டையும் குடிச்சிடலாம். ஆமா ஆமா, ஈரல் தொக்கு வச்சு கஞ்சிக்கு செம்ம டேஸ்டா இருக்கும். வேணுங்கிறவங்க குடிக்கட்டும், வேணாங்கிறவங்க பேசாம பட்டினம் கிடக்கட்டும் மழையை பார்த்துக்கிட்டே. பின்ன நடி, எல்லாருக்கும் கஞ்சி இஷ்டம் தான், உனக்கு மட்டும் இஷ்டம் இல்லைனா?
ஏம்மா, நெட்டவள்ளி எஞ்சிட்டாளோ?
இல்ல அத்தை, அத்தை இன்னும் தூங்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு ஏற்கனவே ரொம்ப உடம்பு முடியாம இருக்கு, அதான் படுத்தே இருக்காங்க.
ஐயோ,
அது ஒன்றும் இல்லை அத்தை, மாத்திரை போட்டிருக்காங்கல்ல, சரியா வந்துடும். இந்த குளிர் அவங்களுக்கு ஒத்துக்கிடலை போல, அதான் அப்படி இருக்காங்க. நமக்கே வாட்டி எடுக்குது குளிர், இந்த மாதிரி போத்தியுமே கடுமையாக குளிருது. ஆமா சித்தி, சரியான குளிர். நைட்லாம் அப்படியே ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு தான் தூங்குறேன் தெரியுமா? ஆமா, இவ ஒருத்தி ஒரே ஃபேனை ஆஃப் பண்ணிட்டே இருக்கா. இனி நீ வேற ஏதாவது ஒரு ரூம்ல போய் படுத்துக்கோ. என்ன எனக்கு எரிச்சலா இருக்கு. யாராச்சும் இந்த குளிர்ல போய் ஃபேன் போடுவாங்களா? நீ தான் போடுவேன். ஆமா, நான் தான் போடுவேன், உனக்கு தான் தெரியுதுல. அப்ப நீ இனிமே போய் சித்தி ரூம்ல போய் தூங்கிக்கோ. சும்மா ஏதாவது சண்டை போட்டு இருப்பியோ என்கிட்ட? நீங்க ரெண்டு பேரும் உடனே ஆரம்பிச்சிட்டீங்களா? விடுங்க கொஞ்ச நேரம். அதை எப்படி விடுவாள்வ? விட்டாதான் மழையே விட்டுரும்ல. அதானே, தொட்ட 90க்கு சண்டை, எப்ப பார்த்தாலும். கொஞ்ச நேரம் சும்மா இருக்க மாட்டேங்காவ. அப்ப இன்னைக்கு பேசாம கஞ்சியே போட்டுற வேண்டியதான். நான் போய் சமையல் வேலையை பார்க்குறேன். அப்பதான் நல்ல இந்த மழைக்கு சூடா சாப்பிடலாம். ஆ சரி சரி, அப்படியே ஈரலுக்கும் கொஞ்சம் வெங்காயம் தக்காளிலாம் நறுக்கி வச்சு. ஆ சரி, நறுக்கி வச்சிடுறேன். இம்மா, என்ன ஒரு ஆளா கூட மதிக்க மாட்டேங்கிறீங்க இந்த வீட்டுல. இவ்வளவு நேரம் நான் சொல்லிட்டு இருக்கேன்ல எனக்கு வேணான்ட்டு. ஏட்டி, எப்போ வந்து வேணான்ட்டு இருக்க? அங்க ஈரல் கொதிச்சுட்டு இருக்கு, அப்போ போய் வேணான்ட்டு இருக்க? சும்மா இரு. இன்னைக்கு ஒரு நாள் எங்க இஷ்டப்படி சாப்பிட்றதுல ஒன்றும் குறைஞ்சு போயிட மாட்டேன். உங்க இஷ்டப்படி நீங்களே சாப்பிடுங்க. அப்பா கிட்ட சொல்ல எனக்கு ஒரு சிக்கன் பிரியாணி வாங்கினாங்க. ஆ வாங்கி தரதான், சும்மா இருந்துரு சொல்லிட்டேன். இந்த வீட்டுல ஒண்ணுமே கிடைக்காதுப்பா.